அது காமன் தான் 1.5 இன்ச்சு. ஆனால் நெக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி மாறும். இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வர்ற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1.5 இன்ச்சு போதும். அதை விட க்ளோஸ் பண்ணிங்கன்னா நெக்கு ரொம்ப குறுகலாக போயிடும். 1.5 வச்சுக்கோங்க போதும். ஏன்னா நமக்கு அவுட்டரில் வர்றது தான் அளவு. அந்த 3 இன்ச்சு வைக்கிறீங்க இல்லையா, அதுதான் அளவு.
Okay okay.
அதனால நீங்கள் அதே அளவு வச்சு அந்த 1.5 வச்சுக்கோங்க. அது மேக்சிமம் ரொம்ப அதிகப்படுத்தினோம்னா ரொம்ப அவுட்டரில் இப்படி விரிஞ்ச மாதிரி போயிடும் காலரு. அது வந்து ஓரளவுக்கு இந்த கழுத்தை ஒட்டி வர மாதிரி தான் வரணும்.
Okay
இதில் இடுப்பு வந்து 27 வச்சுக்கலாம். பஸ் பாயிண்ட் வந்து 33 வச்சுக்கலாம். சரிங்களா? இது மிடில் செஸ்ட்டு. அப்போது 6 இன்ச்சு உங்களுக்கு வரும். 6 இன்ச்சை வந்து 4ஆக பிரிக்கும் போது 1.5 இன்ச்சு. சரிங்களா? இதை கணக்கு மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்படி தான் எல்லா கால்குலேஷனுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த லைன் இதனோட அளவு. இங்கே இறக்கி போட்டிருக்கிறது இங்கே ஆம்ஹோல் இறக்கும் போது இறக்கணும். இது வந்து சீம் லைன். கப் ஷேப் வந்து சேம் இந்த ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக அதே மாதிரி வரணும் அப்படின்னா 1.5 + 1/2 இந்த பக்கம் வச்சுக்கோங்க. 1.5 + 1/2 இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ இதில் இங்கே மார்க் பண்ணும்போதே நீங்கள் இந்த லைன் இங்கே இருக்கு இல்லைங்களா, இதை விடவே ஒரு அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்போவுமே முன்பக்கம் நமக்கு துணி ஷார்ட்டேஜ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா மொத்த உயரமே நீங்கள் அரை இன்ச்சு அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா கை தூக்கும்போது ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து மேலே வந்துடக்கூடாது. இதுக்கப்புறம் தான் நம்ம இந்த லைன் போடுறோம். இது வந்து நமக்கு வந்து இந்த லைன் வந்து கீழே இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
okay
இருந்தாலும் இந்த லைனை விட முன்பக்கம் சைடை விட முன்பக்கம் அரை இன்ச்சு இறக்கிக்கோங்க. இப்போ என்ன அர்த்தம்னா Back லென்த்தை விட ஃப்ரண்ட் லென்த்து அதிகமாக வரணும்.
okay.
ரெண்டு பக்கம் விட்டுட்டு அரை அரை இன்ச்சு சீம் அலவன்ஸுக்கு அரை இன்ச்சுனா அரை இன்ச்சு, கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு, எவ்வளோ தைப்பீங்களோ அந்த அளவு வச்சுக்கோங்க. அதே மாதிரி சைடில் இங்கே எவ்வளோ இறக்கியிருக்கோமோ இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு தான் இறக்குறேன். அந்த அளவு நம்ம இங்கே கரெக்ட் பண்ணிவிட்டு இதுக்கு லைன் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளிக்கோங்க. கீழே இருக்க லைன் இதோட ஜாயின் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை ஸ்ட்ரைட் போட்டுக்கோங்க. எக்ஸஸாக இங்கே எவ்வளோ விட்டுருக்கோமோ அதை வந்து இந்த டாட்லேருந்து இந்த டாட்டுக்கு மார்க் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நான் எடுத்துட்றேன். இதுதான் நம்ம மார்க் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நெக்கு வந்து வரைஞ்சிக்கலாம்.
கிராஸ் வேணுன்னா நல்லா டீப்பாக வேணும்னா நல்லாவே அரை இன்ச்சு அல்லது 3/4 இன்ச்சு நீங்கள் கிராஸ் பண்ணிவிட்டு லைன் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப டீப்பாக வச்சு இங்கே நிறைய கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முன் பக்கத்துக்கு அரை இன்ச்சு நீங்கள் சேர்த்தியே வச்சுக்கோங்க. நான் சொல்லுவேன்ல, பாடியில் மெஷர்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா அரை இன்ச்சு வந்து சேர்த்த வேண்டாம், நீங்கள் வச்சு தைக்கும் போதே அது கீழே இறங்கிக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இது வந்து முன்னாடி இப்படி ரொம்ப டீப்பு வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இங்கே நிறைய கிளாத் வந்து நம்ம கட் பண்ணுவோம் கிராஸ். அப்போ என்ன ஆகும்னா ஒரு சிலருக்கு ஃப்ரண்ட் நெக்கு மேலே போயிடும். அந்த மாதிரி ரொம்ப வைடாக நெக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அரை இன்ச்சு நீங்கள் சேர்த்திக்கோங்க. 5.5, 6, 6.5 அது வரைக்கும் சேர்த்திக்கலாம். அதுக்கு மேலே போகிறதுக்கு சேர்த்த வேண்டாம், ஏன்னா அதுவே நெக்கு எக்ஸ்பெண்ட் ஆகிக்கும், இழுத்துக்கும். கீழே இருக்க லைனுக்கு தான் போட்டிருக்கேன். நெக்கு நல்லா டீப்பாக வேணும்னா இந்த அளவுக்கு இதை கொடுத்துட்டு நீங்கள் இந்த லைனுக்கு நேராக இந்த எட்ஜில் ஸ்கேலை வச்சிங்க அப்படின்னா ஒரு லைன் போடும்போது எவ்வளோ கட் ஆகுதோ அதுதான் நமக்கு மேலே இருக்க இது. அதோட வச்சோம்னா ஷோல்டர் வந்து இழுத்துக்கும். இதை வந்து மார்க் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ இதுக்கப்புறம் நம்ம மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணலாம். இப்போ நான் இதில் வந்து 33 சொல்லியிருக்கேன். 8.25, 8.25 பாதி 4.1 இந்த லைனில் இதுதான் மிட் பாயிண்ட், சரிங்களா? அதே 4.1ங்கிறத 3.1 இந்த அவுட்டர் லைன், ஏன்னா இங்கே தான் நமக்கு ஃப்ரண்ட்டு, அதனால் இதிலிருந்து மெஷர் பண்ணிங்கன்னா ரொம்ப அவுட்டரில் போயிடும். இந்த லைன்லேருந்து தான் மெஷர் பண்ணணும். இப்போ இதுக்கு வந்து லைன் போட்டுக்கோங்க. இதெல்லாமே இந்த கீழ் லைன் தான், இதை நம்ம இது பண்ண தேவையில்லை. நமக்கு தேவை அண்டர் பஸ்ட் எதுவோ அதுவும் இந்த மிடில் பஸ்ட் எதுவும், இதுதான் நமக்கு ரெண்டு தேவை. இப்போ இதில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, இந்த பக்கம் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இந்த அரை அரை இன்ச்சுங்கிறது தைக்கிறதுக்கு போயிடும். இப்போ நம்ம இதுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கணும். இந்த லைன் தான் சொன்னேன், இது ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக இப்படி இதாக இருக்கும், அது நம்ம வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இதோட இதோட சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி போட் நெக் இது ஆம்ஹோல் டீப்பாக வர்றதுக்கு தான் இப்படி மேலே வரும் உங்களுக்கு லைனு. சரிங்களா? இதுக்கெல்லாம் மேக்ஸிமம் இந்த சென்ட்ரு கொஞ்சம் முன்ன பின்ன இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு வேணால் ஒரு சென்டர் லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு 3/4 இன்ச்சுக்கு, இந்த பக்கம் ஒரு 3/4 இன்ச்சுக்கு போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ இதுதான் அளவு. நான் உங்ககிட்ட சொன்னது இந்த இடத்துல எனக்கு ஒரு இதாக தெரியுதுன்னு சொன்னேன். அதனால தான் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதை வந்து இந்த ஷேப் மட்டும் கொண்டு வாங்க. இந்த அண்டர் பஸ்ட்டுக்கு வரும்போது இப்படி கொண்டு வந்துடுங்க. இது வந்து இதே பாயிண்டில் இடிக்கணும்னு இல்லை, இப்படி கொண்டு வந்து கேர்வாக இப்படி கொண்டு வந்துடுங்க.
ம்.
இப்படி கொண்டு வந்து இங்கே பாயிண்ட் பண்ண தேவையில்லை.
ம்.
சரிங்களா? நம்ம இது லைன் மாதிரி இருந்தாலும் நம்ம போடுற ஷேப்பு வந்து எல்லாத்துலேயுமே இந்த வளைவு தான் வரணும். இதை வந்து நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. இதையும் இந்த ஷேப் கொடுத்து இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடுறோம். இப்போ இந்த லைனை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு வளைவு இருக்குது, இங்கே ஒரு வளைவு இருக்குது.
ம்.
இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடுறோம். இந்த வளைவை மட்டும் இப்படி வளைச்சு இப்படி கொண்டு வந்துடுறோம். எந்த இடத்துல சொல்கிறீங்க?
ஆமாங்க.
இங்கேயா?
இங்கேயும் மெயின் பாயிண்ட்டுக்கும் இடையில போடுறீங்க.
இதுவா? இங்கேயா?
ஆமாங்க.
ஒரு ஹாஃப் அந்த ஷேப்பு தான் நமக்கு வேணும். இப்போ எனக்கு கொஞ்சம் இதே அவுட்டரில் இப்படி ஷேப்பு வந்துச்சுன்னா இப்படி போட்டால் எனக்கு இந்த இடம் பார்த்தா இங்கே ஏறுது இல்லைங்களா? நமக்கு இந்த பாயிண்ட்டை வச்சு இந்த பாயிண்ட்டை வச்சு ஒரு ஷேப்பு ஆம் ஹோலுக்கு எப்படி நம்ம ஒரு டெப்த்து கொடுப்போமோ அதே மாதிரி.
ஆமாங்க. ம். இது வந்து எல்லாத்துக்குமே இந்த மாரி அந்த ஷேப்ப பார்த்து கூட குறைச்சு போட்டுக்கலாமாங்கம்மா?
ஆமாம், இது இறங்கும் போது நீங்கள் அதுக்கு தகுந்த ஷேப்பு தான் கொடுக்கணும்.
ம்.
இப்போ இது இப்படியே நீங்கள் வெட்டினாலும் ஓகே தான். இதையே நீங்கள் இப்படி ஃபோல்டு பண்ணிட்டு இந்த ஷேப்பில் ரெண்டு பக்கம் வெட்டினாலும் ஓகே தான்.
ம்.
சரிங்களா? ஏன்னா நான் இந்த ஃபோல்டிங்கில் சொல்லும்போது ஒரு சிலருக்கு அது புரியாது, நீங்கள் ஓப்பன்லேயே சொல்லி கொடுங்கம்பாங்க.
புரியுது.
அப்படி வரும்போது இது ஓகே தான், இப்படி நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு எனக்கு புரியுது அப்படின்னா இந்த சென்டர் லைன் இருக்கு இல்லைங்களா, இது இப்படியே மடிச்சுட்டு இதுன்னா இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகேங்க. ஆ.
அதனால தான் நான் இந்த டபுள் சைடு சொல்கிறது. ஒன் சைடு சொல்லாமல் டபுள் சைடு சொல்கிறதுக்கு காரணம் இந்த ரெண்டு இடமும் பிடிக்கும் போது இந்த கப் ஷேப் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த மிடில் லைனை அப்படியே மடிச்சுட்டு இந்த கேர்வ் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் லைன் வந்து இப்படி வந்துடும். இப்போ இதை நம்ம அளந்து பார்த்துக்கலாம்.
ம்.
இது வந்து ஓப்பன் வந்து முன்னாடி, சரிங்களா? அப்போ நம்ம இடுப்புனுடைய அளவு இந்த மாதிரி கரெக்டாக மெஷர் பண்ணி டாட் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு கரெக்டாக தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு, இங்கே வந்து அதில் டாட்டுக்கு ஒரு இன்ச்சு அதில் சேர்த்துருக்கோம். நான் இது மெஷர் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன், சரிங்களா? நீங்கள் இதையும் இதாகுதுன்னு சொல்லுங்கள். நான் இதுக்கு எந்த அளவுமே வைக்கல, நார்மலாக அப்படியே வச்சு கட் பண்ணினது தான். இப்போ இங்கே இருக்குது இல்லைங்களா இந்த 3 இன்ச்சு, அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம வைக்கிற அளவு இதுதான் நம்மளுடைய இடுப்பு சுற்றளவாக அந்த டோட்டலாக வரணும்.
ம். ஓகேங்க மேம்.
புரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து இதில் 27 தானே நம்ம கணக்கு போட்டோம். இப்போ 27ங்கும் போது 27 நம்ம 4ஆக பிரிக்கும் போது உங்களுக்கு 6.75 வரும். சரிங்களா? 6.75, 1/4 இன்ச்சு வந்து இந்த பட்டிக்காக, அதுக்கப்புறம் வர்றது வந்து 1.5 இன்ச்சு சீம் அலவன்ஸ்.
ஓகேங்க மேம்.
அப்போ மொத்தம் சேர்த்தும் போது 7, 8.5 இன்ச்சு வரணும். இப்போ இங்கே 3, இங்கேருந்து இங்கே பண்ணும்போது 8.5, எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்துடும். சப்போஸ் எக்ஸஸாக இருந்தால் மார்க் பண்ணிக்கோங்க.
இருந்தா அதில் மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம் மேம்.
வெட்டிடலாம், கட் பண்ணிக்கலாம் ஒன்றும். ஏன்னா இங்கே நமக்கு தேவையான அளவு எல்லாமே இங்கே கொடுத்தாச்சு, சீம் அலவன்ஸும் நம்ம கொடுத்தாச்சு. எக்ஸஸாக இருக்கிறத வெட்டிடலாம். இல்லாட்டினா ஃபைனலாகவும் உங்களுக்கு அது வெட்டுற மாதிரி தான் வரும். இப்போ வெட்டலைனாலும் ஃபைனலாக நம்ம இடுப்பு சுற்றளவு 1/4 வைக்கும் போது அது எக்ஸஸாக இருக்கும், அதை நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். புரியுதுங்க மேம்.
இப்போ இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து இது வந்து நமக்கு நாச் போட்டு ஃபினிஷ் பண்ணுற இடம். அப்போ அதுக்கப்புறம் கீழே இருக்க அந்த அரை இன்ச்சுக்கு தான் நம்ம இப்படி லைன் போடுவோம்.
ம்.
சரிங்களா? சும்மா ஒரு 1 இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் சும்மா கிராஸ் போட்டுக்கோங்க. இதோட வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே எவ்வளோ எக்ஸஸாக இருந்தாலும் நம்ம வெட்டிடுவோம். இங்கே ரெண்டும் சேர்த்தும் போது இந்த இடம் மேலே ஏறிடக்கூடாது. அப்படி ஏறிச்சுன்னா தான் உங்களுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக சீட்டிங் ஆகாமல் இதாகும்.
ம்.
அதனால தான் இங்கே எக்ஸஸாக கிளாத் கொடுக்குறோம். இந்த இதுக்கு கீழே ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு எக்ஸஸாக கொடுத்துட்டீங்கன்னா நம்ம முன்பக்கம் இங்கே இறக்கும் போதும் சரி, அதுக்கு கீழே சீம் அலவன்ஸ் விடும் போதும் சரி, இது இப்படி டேப்பராக தான் நீங்கள் கோடு போடணும். அந்த அளவுக்கு இங்கே கிளாத் இருக்கணும்.
சரிங்க மேம்.
அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம போடும்போது கிளாத் இருக்கணும். இப்போ இதில் வந்து இதுதான் நமக்கு முன்பக்கம். இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த டாட் வந்து நம்ம இப்படி பிடிப்போம் இல்லைங்களா, இது வந்து ரொம்ப நானுமே இதை இன்னும் ஃபாலோ பண்ணல, பண்ணணும்னு நினைப்பேன். ஆனால் அது ஏன்னா உள்பக்கம் ஒரு சிலருக்கு இழுக்குதும்பாங்க ஆம்ஹோல். அப்போ என்னாகும் அப்படின்னா இங்கே நம்ம டாட் பிடிக்கும்போது இந்த இடத்துல கொஞ்சம் உள்ளே இழுத்த மாதிரி ஆயிரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸஸாக விட்டு கட் பண்ணுவாங்க ஆம்ஹோல்.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு இப்படி பின் பண்ணிவிட்டு அப்புறமா வெட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த இடம் கொஞ்சம், ஒரு சிலருக்கு இங்கே ஆம்ஹோல் வைக்கும்போது இந்த ரவுண்ட் ஷேப்பு வரல, இப்படி வி மாதிரி எல் ஷேப்பு வருது அப்படின்வாங்க. அதுக்கு காரணம் வந்து என்னன்னா, அந்த இடத்துல நம்ம துணியை வெட்டிட்டு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கிளாத் வந்து கம்மியாக போயிடும்.
ம்.
அப்புறம் தைக்கும்போது உங்களுக்கு ஷார்ட்டேஜ் ஆகும். அதனால் நீங்கள் இந்த இடத்துல டாட்டுக்கான இதை இப்படி மடித்து வச்சுட்டு ஆம்ஹோல் வெட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கரெக்டாக வரும்.
ஆம்கோல் மெஷர் பண்ணி பார்க்குறது தையலுக்கு விட்ட ஆம்கோல் மெஷர் பண்ணி பார்க்கணும்.
இல்லை இல்லை, நீங்கள் அது வந்து சும்மா நம்ம அப்ராக்சிமேட்டாக பண்ணும்போது நீங்கள் பேக் சைடில் விட அரை இன்ச்சு சேர்த்தி வந்தால் போதும். அதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும்.
இல்லை, இந்த இதுக்கு இல்லைங்க மேம், நார்மலாக எல்லாத்துக்குமே பண்ணி பார்க்குறோம் ஆம்கோல்.
ஆமாம் ஆமாம்
இது வந்து நம்ம தையல்ல இருந்து தான் பார்க்கணும். மேலே தையல் கரைஞ்சி
ஆமாம், அதை விட்டுறணும், இதை சேர்த்து வைக்கக்கூடாது. இப்போ இதை எடுத்துட்டிங்கன்னா இந்த ஷேப் வருது பார்த்தீங்களா?
ம்.
அப்படி வெட்டும்போது உங்களுக்கு இந்த இடம் இப்படி வளைவாக வரும். நம்ம பாட்டுக்கு இதை விடாமல் இந்த ஷேப் கொடுக்காம வெட்டிட்டோம் அப்படின்னா இந்த இடம் இப்படி வி மாதிரி வரும்.
ஓகேங்க மேம். சரிங்க மேம்.
புரியுதுங்களா?
புரியுது மேம்.
அதனால எப்போவுமே ஒரு டாட் நம்ம எந்த இடத்துல பிடிக்கிறோமோ அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே இந்த டாட் எப்படி பிடிக்கிறோமோ அந்த மாதிரி வச்சுட்டு பின் பண்ணிட்டு அப்புறம் வெட்டினீங்க அப்படின்னா தான் இந்த ஷேப் உங்களுக்கு கொஞ்சம் இப்படி மேலே எடுத்து இப்படி வரும்போது நீங்கள் மறுபடியும் அந்த இடத்துல வெட்டி தைச்சாலும் அது கரெக்டாக வரும். இல்லாமல் நம்ம இதை எடுக்காமல் இப்படியே வெட்டிட்டோம் அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு பள்ளமாக போயிடும், இப்படி வி ஷேப்பில் வந்துடும்.
ஓகேங்க மேம். புரியுது.
சரிங்களா?
ஓகே.
அதனால் நீங்கள் இப்படி வெட்டும்போது இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் டக் பிடிக்கும் போது இந்த இடம் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும்.
சரிங்க மேம்.
சரிங்களா? இங்கேயும் அதே தான், ஆனால் இந்த இடம் நம்ம ஃபுல்லாகவே வெட்டிடுவோம். இந்த இடமுமே நம்ம அதே தான் மெத்தடு, இப்படி வச்சுட்டு நம்ம வெட்டி எடுக்கும்போது இப்படி உள்ள பள்ளமாக போயிடும். அதனால தான் இங்கே எக்ஸஸாக விடுறோம்.
சரிங்க மேம்.
சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம வெட்டிக்கலாம். நீங்கள் ரெண்டு டபுள் சைடு வெட்டுற மாதிரி இருந்தால் இதை வச்சுட்டு இது வரைக்கும் வெட்டி நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறத வெட்டுங்க. இந்த ஷேப்பு தான் நமக்கு முக்கியம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சடனாக உள்ளே பெண்ட் பண்ணி கொண்டு போயிடக்கூடாது.
ம்.
இப்படி வரோம் அப்படின்னா லைட்டாக அப்படி கேர்வ் கொண்டு வந்து தான் இதில் கொண்டு போகணும். சடனாக உள்ளே கொண்டு போயிடக்கூடாது. கொண்டு வந்து பாயிண்ட் பண்ணி எங்கேயுமே நிறுத்தக்கூடாது.
ம்.
இப்போ நம்ம ஆம்ஹோல் நீங்கள் இங்கே தைச்சிட்டிங்கன்னாலும் இந்த இடம் வளைவாக தான் வரும். சரிங்களா? இல்லாட்டினா நான் ஃபஸ்ட்டு இதோட வெட்டியிருப்பேன்.
ம்.
அப்போது நான் மறுபடியும் பிடிக்கும்போது இங்கே வரைக்கும் இப்படி ஒரு இழுத்த மாதிரி வந்துடும். அதுவே ஒரு சிலருக்கு ஒரு ப்ராப்ளமாக வரும். அது நமக்கு தெரியாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம கட்டிங்கில் பண்ணும்போது நம்ம கவனிக்கணும். மோஸ்ட்லி வராது. சப்போஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி கரெக்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
இதில் வந்து நம்ம இந்த இடத்துல இது போட்டுக்கலாம். அதையும் இது பேக் வச்சு பார்த்து கரெக்டாக இந்த ஷேப்புக்கே கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துக்கு நாச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இதை வெட்டும் போதும் இது வரைக்கும் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அப்புறமா இப்படி கிராஸ் கொண்டு போய்க்கோங்க. ஏன்னா இங்கேயே பண்ணிட்டீங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட்டும் மேட்ச் ஆகாது, இது கொஞ்சம் கீழே இழுத்த மாதிரி வந்துடும்.
ம்.
அதனால் இங்கே வரைக்கும் ஒரே மாதிரி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் கிராஸ் கொண்டு போய்க்கோங்க.
ம்.
இப்போ நம்ம இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப அரை இன்ச்சு இங்கே பிடிக்க முடியாது. ஏன்னா இங்கே நம்ம பிடிச்சோம்னா இந்த இடம் வளைவு இதாகும். அதனால் இங்கே வர்ற வரைக்கும் 1/4 இன்ச்சு கொண்டு வந்துட்டு இதுக்கு மேலே கூட நீங்கள் அப்படியே அரை இன்ச்சாக கொண்டு போய்க்கலாம். சரிங்களா?
ம்.
என்ன ஆகும்னா இந்த இடத்துல உங்களுக்கு இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். தைக்கும்போது இவ்வளோ இங்கே எக்ஸஸாக வரும், அதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு டாட் பிடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் இப்படி மேலே ஏறும். சரிங்களா? அப்புறம் நம்ம இதை ஸ்ட்ரைட் இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க.
ம்.
எந்த இடம் உங்களுக்கு இந்த பாயிண்ட்டோ அது ரெண்டையும் நல்லா கரெக்டாக வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே போடுற லைனில் எக்ஸஸாக வரதை கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இடம் இப்படி உள்ளே போயிடுச்சு, இப்படி மேலே வி மாதிரி ஏறிடுச்சுனாவே அது பிரின்சஸ் கட் கரெக்டாக இருக்காது. அதனால் அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து ஃபுல்லாகவே கப் ஷேப் கவர் ஆகணும், அதுதான் கரெக்டாக வரணும். இங்கே டாட் வேணும்னா இங்கே பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு இந்த கப் ஷேப் இது கரெக்டாக இருக்கும். இங்கே அண்டர் பஸ்ட் வந்து டைட்டாக பிடிக்கும். இங்கே ஒரு டாட் வேணும்னா பிடிச்சிக்கலாம். இந்த இடமும் ஷேப் கரெக்டாக வந்துடும். இந்த இடம் நீங்கள் இது வச்சு மடிச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ உங்களுக்கு இந்த ஷேப் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் பண்ணும்போது அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க.
ம்.
இந்த இடம் மட்டும் நமக்கு லூஸ் வரணும், இங்கே டைட் வரணும். சரிங்களா? ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா இந்த இடம் லூஸ் வந்துட்டே இருக்கும்.
ம்.
அப்படி வர்றவங்களுக்கு இடையில கொஞ்சோண்டு இதை கட் பண்ணி ஜாயின் பண்ணும்போதே நமக்கு உள்ள ஒரு 3/4 இன்ச்சு விட்டுறோம், வெட்டி விட்டுட்டு தான் எடுக்கிறோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வெட்டினீங்க அப்படின்னா இந்த இடம் டைட் ஆகும்போது அவங்களுக்கு இன்னுமே லூஸ் வராமல் கரெக்டாக இருக்கும். மொத்தமாக நீங்கள் வெளியில் வெட்டி எடுக்கிறது ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு, இல்லைன்னா ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் வெட்டும்போது ஒரு அரை இன்ச்சுக்கு வெட்டி எடுத்தீங்கன்னா போதும். ஏன்னா தைக்கும் போதும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து இந்த அளவு அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி செக் பண்ணால் இது அதிகமாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ஆம்ஹோலுமே பார்த்தீங்கன்னா பேக் வைக்கிறத விட ஒரு அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ இது அதிகமாக வரும். அப்போ வந்து உங்களுக்கு ஆம் ஹோலும் இந்த ஹைட்டும் மறுபடியும் மேலே இதுக்கு கரெக்டாக ஏறிடும். நம்ம கீழே இறக்கி தானே வெட்டணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் ஈவனாக வந்துடும். இதுவும் இதுவும் ஈவனாக வந்துடும்.
ம்.
சரிங்களா? அவ்வளோதான்.
Okay ma'am.
Princess cut எல்லாத்துக்குமே இதே டைப் தான். இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்ட லைன் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இப்படி மேலே ஏறி இருக்குன்னு தெரியும். அதுக்காக தான் இங்கே நம்ம கிளாத் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
அப்படி விடும்போது தான் உங்களுக்கு அது ஸ்ட்ரைட் லைனாக வரும்.
ஓகேங்க மேம்.
எதில் பிரின்சஸ் கட் வச்சாலும் இதே தான். ரவுண்ட் நெக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் போட் நெக் வச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே இதே மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ இது வந்து இப்படி ஒரு கேர்வ் தான் வரணும்.
ம்.
இங்கே கீழே வர்றது தான் உங்களுக்கு இப்படி வளைச்சி வரணும். இந்த மேலே வர்றது சும்மா லைட்டாக தான் அப்படி வருமே ஒழிய, உங்களுக்கு இதில் பார்க்கும்போது இந்த இடம் ரொம்ப இப்படி வந்து இப்படி குழியாக வந்து இப்படி வர மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அவ்வளோதான். ஆமாம், மேலே இருக்கிறதுல வந்து ரொம்ப இப்படி உள்ள இது பண்ணிட்டீங்க.
மேம்.
அது ஒருவேளை எனக்கு ஃபோட்டோவுக்கு அப்படி தெரியுதான்னு எனக்கு தெரியல. அந்த இடம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவா இப்படி ஒரு வளைவு இப்படி கொடுத்த மாதிரி எனக்கு தெரியுது. இல்லை இல்லை, நெக்கு இல்லை, நெக்கு கரெக்டு தான்.
சரி, அடுத்தது.
நெக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சமா அந்த நெக்கு ஷேப்புக்கு தகுந்த மாதிரி அந்த வளைவை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
இது மட்டும் உங்களுக்கு இது இந்த இடம் மட்டும் கொஞ்சம் இப்படி இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் இப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
Okay ma'am. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கட் பண்ணும்போது இந்த கீழே இருக்க வலை வந்து ஒட்டி கட் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க. இப்படி கொஞ்சம் பெண்ட் பண்ணேங்க மேம். அதுதான் இப்போ இது
ஆமா, அது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, தெரியுதுங்களா?
மேம்.
இப்போ இந்த இடத்துல இப்படியே வரணும், சரிங்களா? இது ஒரு ஸ்டெப்பு உள்ள போயிருக்கு, அவ்வளோதான்.
ஓகே மேம். இப்போ அந்த கீழே உள்ள பார்ட் கரெக்டாங்க மேம்? அந்த கீழே பெண்டு.
அது அதெல்லாம் கரெக்டு தான். அதெல்லாம் ஓகே தான். நீங்க தைக்க தைக்க அது கரெக்ட் ஆயிக்கும். அது உங்களுக்கே தெரியும். ஒரு தடவை தைச்சு போடும்போது அந்த கப் ஷேப் வந்து ஃபிட்டிங் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெண்டை நீங்க கரெக்ட் பண்ணிக்கலாம். இது கரெக்டாகவும் தான் இருக்கு. அதே மாதிரி இந்த இப்படி வந்துட்டு இப்படி உள்ள கொண்டு போகாதீங்க, ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு போட்டோல தெரியுற மிஸ்டேக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் சொல்லி கொடுத்தது இந்த லைன் மாதிரி தான் நீங்களும் கட் பண்ணியிருக்கீங்க. ஆனா இப்படி வச்சு போட்டோ எடுக்கும்போது அது இப்படி இந்த இடம் எனக்கு கொஞ்சம் கிராஸா தெரியுது. இது வந்து ஸ்ட்ரைட்டா வரும்.
நீங்க ஸ்டாப்ல
இப்படி மேல வச்சு எடுத்தீங்கன்னா அது கரெக்டா தெரியும்.
ஓகேங்க ma'am.
நீங்க இப்படி கிராஸா எடுக்கும்போது எனக்கு இந்த இடம் வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். இந்த இப்படி இப்படி எனக்கு இதுல ஒரு we shape தெரியுது, அப்படி வராம இதை வந்து இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இதுல எனக்கு கரெக்டா தான் தெரியுது. இங்க வெட்டியிருக்கீங்க இல்லையா, இந்த போர்ஷன்ல இது எனக்கு கரெக்டா தெரியுது.
Okay ma'am. ஆமாம் மேம்.
ஆனா இதுல பார்க்கும்போது ஏதோ ஒரு உள்ள ஒரு ஸ்டெப் தெரியுது.
Okay ma'am.
அதை மட்டும் நீங்க இது எப்படி இருக்கோ அதே மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா போதும். இப்படி ரொம்ப இப்படி டீப் கொண்டு போகாம. எது சொல்றீங்க?
அதுக்கும் இதுக்கும் அந்த பெண்டு தாங்க மேம்.
இதுதான் இந்த ஷேப்பு வந்து உங்களுக்கு பஸ் பாயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவு மாறும் இல்லைங்களா?
அந்த ஷேப் கொடுக்குறாங்க.
இந்த உயரம் இதுக்கு இங்க வச்சிருக்கீங்க.
ஆமாங்க மேம்.
இதே வேற அளவா இருந்தா கொஞ்சம் கீழே வரும். இன்னும் கீழே இப்படியே வரும்போது அந்த ஷேப் வந்து அதுவாகவே பெருசாயிக்கும். ஆமா, இந்த ஷேப் வந்து இப்படி கொஞ்சம் பெருசாயிட்டே வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆமா, இப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது மேல இது வந்து இதா இருக்கு. இதுவே நீங்க இன்னும் கொஞ்சம் அளவு பஸ் பாயிண்ட் ஒரு 40 வந்துச்சு அப்படின்னா இங்க நீங்க 10 வச்சீங்கன்னா இங்க 5 வச்சீங்கன்னா இது இன்னும் கீழே இறங்கும். அப்ப அந்த ஷேப் வந்து இன்னும் மாறும்.